வாழ்க்கையில் பல பேருக்கு பல பிரச்சனைகள் வரும். இப்போ முக்கியமாக நிறைய விஷயங்கள் நம்ம எத்தனையோ கோயிலுக்கு போயும் எவ்வளவு காரியங்கள் நம்ம பண்ணாலும் கூட எந்த காரியங்களும் நமக்கு பலிதமாகாமல் போயிடும். அங்கே 1000 கோயிலுக்கு போனேன், அது போனேன், இது போனேன், எதுவுமே நடக்கலை, எந்த பரிகாரம் பண்ணி ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியமான சித்தர்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். இது 12 ராசிக்காரங்களுக்குமே இது ஏற்புடையது தான். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு கோர்ட் வழக்கு பிரச்சனை தீர மாட்டுது, தீராத பிரச்சனை அது தீரணும். நான் கோர்ட் வழக்கு பிரச்சனைக்கு சொல்கிறேன். இது தீர்றதுக்கு ஒரு அற்புதமான நுட்பமான வழி. இதை செஞ்சால் கண்டிப்பாக எல்லா அதாவது எதிரிகளுடைய பிரச்சனையிலிருந்தும் எதிரியை வீழ்த்தவும் முடியும். அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. எதிரியை வென்று ஜெயிக்கக்கூடிய வல்லமையை இது கொடுக்கும். அமாவாசை அன்னைக்கு, நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை உச்சம்னா அதாவது அமாவாசை தொட்டு முடிக்கிறதுக்கு இடைப்பட்ட நேரம் தான் உச்சம்னு அர்த்தம். அந்த அன்றைக்கு வரக்கூடிய அமாவாசை நாளில் உச்ச பொழுதுல, அதாவது இப்போ 6 மணிக்கு அமாவாசை ஆரம்பிக்குதுன்னா 12 மணி நேரம் போயிடணும். இந்த 12 மணி நேரத்துக்கு கரெக்டாக 12வது மணி நேரத்தில் இதை செய்யணும். அப்போ இந்த 12வது மணி நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது முக்கியமாக 3 இடத்துக்கு நீங்கள் போகணும். ஆவரம்பூ, முதல்ல ஆவரம்பூவுடைய செடியுடைய வேர். அமாவாசை அன்னைக்கு ஆவரஞ்செடிக்கு அருகாமையில் போகிறது எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அன்றைக்கு நீங்கள் சுத்தபத்தமாக போகணும். மாமிச உணவுகள் எதுவும் சாப்பிட்டுருக்கக்கூடாது. ஆவரம்பூவுடைய வேர் எடுக்கணும். கரெக்டாக அந்த 12 மணி நேரம் கரெக்டாக உச்சகட்ட அமாவாசையினுடைய நேரத்தில் ஆவரஞ்செடியினுடைய வேரை வடக்க போகிற வேரை எடுக்கணும். வடக்க போகிற வேரை எடுத்துக்கிட்டு அந்த 12 மணிக்கு அதை எடுத்தீங்களா, அதில் இருந்து 10 நிமிஷம் கழிச்சு அமாவாசை தொடங்கி 12 மணி நேரம் 20 நிமிஷத்துக்குள்ள வடக்க போகிற வேப்ப மரம், 100 ஆண்டுகளான பழமையான வேப்ப மரத்துடைய வேரை வடக்க போகிற வேரை எடுத்துடணும். இது ரெண்டையும் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரச மரத்தின் வேர். அரச மரங்கிறது முக்கியமாக நல்லா புரிஞ்சுங்க, 100 ஆண்டுகள் பழமையான அரச மரமாக இருக்கணும். 100 ஆண்டுகள் பழமையான அரச மரத்துடைய வேர்.
இதையும் 12:30 மணிக்கு எடுக்கணும். 12.5 மணி நேரம் கழிச்சு, அமாவாசை தொடங்கி 12.5 மணி நேரம் கழித்து எடுத்துட்டு 3 சேர்ந்து 13 14வது மணி நேரம், அதிகபட்சம் 14 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் கைக்கு 3 ஒன்றா வந்துடணும். அதுக்கு மேலே டைம் எடுத்துக்கூடாது, எங்கே போய் எடுத்தாலுமே. இதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மூணையும் இதுக்கு இதை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? இதை எடுத்துகிட்டு வந்த அப்படின்னால முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கூரை பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, கூரை பூ. அதாவது பொங்கல் அன்னைக்கு கூரைகளில் செருகக்கூடிய பூ, சிறுகண்பீழைன்னு அதுக்கு பேர், சிறுகண்பீழை. இந்த சிறுகண்பீழையுடைய பூ ஒரு கைப்பிடி நிறைய எடுத்துக்கணும். இந்த சிறுகண்பீழையுடைய பூவில் இதை உள்ளே வச்சு கட்டணும். அந்த நேரத்தில் இதை கட்டி அதுக்கு பிறகுதான் அந்த விஷயமே இருக்குது. கட்டின பிறகு இதை எடுத்துட்டு வந்து முக்கியமாக இதுக்கு முன்னாலேயே நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இப்போ சொல்லிடுறேன். வந்து வேப்பம் விறகு இருக்குது பார்த்தீங்களா, வேப்பம் விறகுல எரிச்ச சாம்பல், வேப்பம் விறகுல எரிச்ச சாம்பல். இந்த சாம்பலும் இதோட ஒரு கைப்பிடி எடுத்து, வேப்பம் விறகு எரிஞ்ச சாம்பல் இருக்குல்ல, அதை ஒரு கைப்பிடி எடுத்து அந்த சாம்பலை இந்த சிறுகண் பீழையோட சேர்த்து இந்த வேர்களெல்லாம் வச்சு அன்று இரவே 16 மணி நேரத்துக்குள்ளே கட்டி முடிச்சிடணும். கட்டி முடிச்சுட்டு இந்த கட்டை வந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி இதை எடுத்துக்கிட்டு வந்து அகோர தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், துர்க்கை முதல்ல துர்க்கை, அதன் பிறகு மகா காளி, இந்த மாதிரி பெண் தெய்வமாக தான் இருக்கணும். காளி துர்க்கை இது ரெண்டும் தான் வதம் பண்ணுறதுல சிறப்பு. அதை வந்துட்டு அதுக்குள்ளே எந்த உங்களுடைய அதாவது உங்களுக்கு யார் எது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அந்த பிரச்சனையை அப்படியே ஒரு பேப்பரில் எழுதி அதுக்குள்ளே வச்சு கட்டி அமாவாசை முடிகிற வரைக்கும் வேற ஒன்றும் பூஜை புனஸ்காரம்லாம் ஒன்றும் இல்லை, வச்சு கட்டி அப்படியே விட்டுட்டு வேண்டுகோள் வச்சுருங்க. இந்த மாதிரி அம்மா அந்த கோயிலில், எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, நான் பெண் தெய்வ கோயில் தான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு காரியம் சித்தி ஆகணும். அந்த கோயிலில் அதை வைக்க முடியலை, ஏன்னா யாருமே வைக்க அனுமதிக்க மாட்டாங்க. கையில் வச்சு வேண்டிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்து உங்கள் பூஜை அறையில் அதை வச்சு நல்லா வணங்குங்க, அவ்வளோதான். நல்லா வணங்கிட்டு வாங்க. அதுக்கு மேலே வந்து சந்தன பொட்டு, குங்கும பொட்டு, விபூதி பூசிடக்கூடாது. குங்குமம் சந்தனம் தான் வைக்கணும், வேறு எதுவுமே வைக்கக்கூடாது. அது மேலே வச்சுட்டு அந்த கட்டு மேலே வச்சுட்டு வேண்டிக்கிட்டே இருங்க. அன்று அமாவாசையெல்லாம் முடிஞ்ச பின்னால் பாட்டிமைன்னு ஒன்று வரும். அதுக்கு அடுத்து பாட்டிமை முடிகிறதுக்குள்ள புரியுதா, அதை பூரா அப்படியே எரிக்கணும். பாட்டிமை அமாவாசை முடிஞ்சு அந்த பந்தை எடுத்து அந்த கட்டி வச்சிங்களா வேறு கீறு, இதை பூராமே எரிக்கணும். எப்படி எரிக்கணும்னா கீழே தகடு வச்சிடணும். ஒரு ஏதாவது ஒரு தாம்பாளம் தகடு வச்சு அதில் மெல்ல எரித்து கம்ப்ளீட்டாக எரித்து முடிச்சு சாம்பல், ஒரு சாம்பலை எங்கேயும் விட்டுறக்கூடாது. அந்த சாம்பலை எடுத்து வச்சுக்கிட்டு அதை நெத்தியில் திலகம் போட்டுக்கிட்டு நீங்கள் தேர்தலில் நின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியில் போய் ஒரு காரியத்துக்கு போனாலும் சரி, எம்பி ஆகிற வரைக்கும், எம்எல்ஏ ஆகிற வரைக்கும், மந்திரி ஆகிற வரைக்கும் அது வேலை செய்யும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இது வந்து என்ன ஆயிரும், அமாவாசை முடிஞ்சு பாட்டி வேலை செஞ்சீங்களா, அதுக்கு அடுத்த நாள் வளர்பிறை ஆரம்பிக்குதா, கரெக்டாக அஞ்சாம் முறையிலிருந்து அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். சரியா? இதுக்கு உச்சாடனம் செய்யணுங்கிற அவசியமோ, தீபாரணம் உங்கள் சாமிக்கு, குலதெய்வத்துக்கு, துர்க்கைக்கு, காளிக்கு சாமியை கும்பிட்டுட்டு அதை எடுத்து வச்சுட்டு, ஆனால் தரையில் மட்டும் வச்சிடக்கூடாது கீழே. எப்படி அதுக்கப்புறம் தரைக்கு போயிடக்கூடாது. எடுத்து மேலே வச்சு ஒரு டப்பாவில் தெரியாமல் எடுத்து வச்சுக்கிட்டு யாரும் மற்றவங்க கைப்படக்கூடாது. அதில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு வழக்கம் போல் அதை பூசிக்கிட்டு ஒரு காரியத்துக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் காரியம் பலிதமாகும், உங்களுடைய பிரச்சனை தீரும், எதிரிகள் அஞ்சுவார்கள், எதிரியை வீழ்த்த முடியும். எதிரின்னா என்ன, வேற ஒன்றும் கிடையாது. அவன் மனம் கோணலாம் நம்ம மேலே வருத்தம், அவன் வருத்தப்படுவான், ஏன்டா இவர்கிட்ட பாவம் நல்ல மனுஷனாக இருக்கானே இவன்கிட்ட போகணுன்னு அப்படி அவனையே ஃபீல் பண்ண வைக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சித்த ரகசியம்தான் இது. ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம் சேனலுக்காக நாங்கள் சொல்கிறோம். இதை பார்த்தவங்க எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள். முதல்ல யார் யாரெல்லாம் உள்ளே வந்தீங்க லைக் பண்ணிவிட்டு, ஏன்னா இதுதான் தர்மம், லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கிளம்புங்க. உங்களுக்கு இது செஞ்சும் பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். அற்புதம் ஆனந்தம்.